I welcome you to learn English. அப்படித்தான் நினைக்கிறேன், இந்த மாதிரி தமிழில் சொல்லுவோம். இதுக்கு இங்கிலீஷில் என்ன? I think that அப்படின்னு ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது. Second option I think this, I think so. அப்படித்தான் நினைக்கிறேன் அப்படிங்கிறதுக்கு I think so. I think that நான் அதை நினைக்கிறேன் அப்படின்னு அர்த்தம். I think this நான் இதை நினைக்கிறேன். So I think so is the correct answer. உனக்கு வேறு வேலையே இல்லையா? இது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? மூணு ஆப்ஷன்ஸில் எது கரெக்ட்? அதுக்கு முன்னாடி I welcome you to this channel Sen Talks. உங்களுடைய ஸ்போக்கன் இங்கிலீஷ் ஸ்கில் டெவலப் பண்ணுறதுக்கு வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டு வரேன். ப்ராக்டிஸ் பண்ணிகிட்டே இருங்க, கண்டிப்பாக டெவலப்மெண்ட் இருக்கும். ரொம்ப ஈஸியான கேஷுவலான ஒரு சென்டென்ஸ், உனக்கு வேறு வேலையே இல்லையா? மூணு ஆப்ஷன்ஸில் எந்த ஆப்ஷன் கரெக்ட்? வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. ஆன்சர் ஃபியூ செகண்ட்ஸில் டிஸ்பிளே ஆகும். So the answer is don't you have any other work? உனக்கு வேறு வேலையே இல்லையா? மற்ற சென்டென்சஸோட மீனிங் பாருங்கள். Do you have any other work? உனக்கு வேறு ஏதாவது வேலை இருக்கா? You have any work, இதை Affirmative sentence தான், இதை கொஸ்டினாக மாற்றிருக்கோம். வேலை ஏதேனும் நீ கொண்டுள்ளாயா? தமிழில் பேசுகிற இன்னொரு சென்டென்ஸ், அவரை கண்டுக்கிறாத, அவர் சொல்கிறதுக்கு உரிமை இல்லை. வீடியோ பாஸ் பண்ணிக்கோங்க, ஆன்சர் எது அப்படிங்கிறத யோசிங்க. அவரை கண்டுக்கிறாத, இக்னோர் ஹிம். இக்னோர் அப்படின்னா அசட்டை செய்தல், அதாவது கண்டுக்கிறாமல் இருக்கிறது. Ignore him. He has no rights to tell. அவருக்கு எந்த ரைட்ஸும் இல்லை. அதர் சென்டென்சஸ் மீனிங் நான் கொடுத்துருக்கேன், அதையும் ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. That is also very important. காத்துரு, பார்த்துக்கலாம். ரொம்ப கேஷுவலான ஒரு வாக்கியம். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு ஆன்சர் கண்டுபிடிங்க. Wait, let's see. காத்திரு, பார்த்துக்கலாம். You are waiting, நீங்கள் காத்து கொண்டு இருக்கிறீர்கள், நீங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க. We see, நம்ம பார்க்குறோம். Please wait, watch them. தயவுசெய்து காத்திருக்கவும், அவர்களை கவனிக்கவும். நீங்கள் இதை செய்யுங்க, இல்லைன்னா அதை செய்யுங்க. What is the answer? இந்த மாதிரி சாய்ஸுக்கு ஐதர் ஆர் யூஸ் பண்ணலாம். You do either this or that. Second ஆப்ஷனில் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணோம்னா அந்த ஆன்சரும் கரெக்டாக வரும். You do this or do that. இந்த வேர்ப் வந்து முன்னாடி வரணும். You do this or do that. First ஆப்ஷனும் கரெக்ட் தான், but exact correct third option. நீ இதையும் செய்யலை அதையும் செய்யலை. ஃபஸ்ட் இதுக்கு ஐதர் ஆர் யூஸ் பண்ணோம். இந்த வாக்கியத்துக்கு என்ன யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறத பாருங்கள்.
ஐதர் ஆர் மாதிரியே நைதர் நார். நைதர் நார் அப்படிங்கிறது negative. You did neither this nor that. நீ இதையும் செய்யலை அதையும் செய்யலை. You are not doing this and not doing that. இது ப்ரெசன்ட் Continuous Tenseல் இருக்குது. ஆனால் கொஸ்டின் பாருங்கள், நீ இதையும் செய்யலை அதையும் செய்யலை, அது Simple Past tenseல் போயிடுது. என்ன சாப்பிட்ற அப்படிங்கிறத கவனித்து சாப்பிடு. Again pause the video, find the answer. What are you eating? Listen. என்ன சாப்பிட்டு கொண்டிருக்கிறீர்கள், கவனி. So what are you eating அப்படிங்கிறது கேள்வியாக போயிடுது. என்ன சாப்பிட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு கேள்வியாக போயிடுது. Watch what do you eat, இது wrong. Mind your eating, mind your intake, this one is correct. அவர் எப்பவும் சிறு சிறுன்னு இருப்பார். He has mood swings always. Mood swings அப்படின்னா சிறு சிறுன்னு இருக்கிறது. அது கோபம் இல்லை, பட் கோபத்துக்கு முந்தின நிலை. He has mood swings always. He has anger always. அவர் எப்பவுமே கோபத்தில் இருப்பார். He speaks always not nice. அவர் சரியாக பேசவே மாட்டார். அவருடைய கடின உழைப்பு வீணாகவில்லை. Which option is correct? His hard work not wasted. இது அப்படியே தமிழில் இருக்கிற வார்த்தைகளை இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். மிடில் இருக்கிற ஆப்ஷன் பாருங்கள். His hard work is not in vain. In vain அப்படின்னா வேஸ்ட். அடுத்த சென்டென்ஸும் அதே மாதிரி தான். Last option, his hard work not waste. அப்படியே தமிழில் இருக்கிறத கிராமட்டிக்கல் எரரோட இங்கிலீஷில் டிரான்ஸ்லேட் பண்ணியிருக்கோம். So middle option is the correct answer. உயரம் கம்மியாக இருக்குது, தலையில் அடிச்சிடாமல் பார்த்துக்கோ அப்படின்னு சொல்லுவோம். அது எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது? Mind your head. Mind your head அப்படின்னா தலையை கவனத்தில் கொள்ளவும், உங்களது தலையை கவனத்தில் கொள்ளவும். எதுலையாவது இடிக்கும், இடிக்கிற மாதிரி இடம், அதனால் தலையை கவனத்தில் கொள்ளவும்னு அர்த்தம். வேலையை ஆரம்பிக்கும் முன் உனது பெற்றோரை நினை. ரொம்ப ஈஸியான ஒரு சென்டென்ஸ். ஆப்ஷன்ஸ் பாருங்க. Think your parents before starting work. அந்த பிஃபோர் ஸ்டார்டிங் ஒர்க் அதில் கூட சென்டென்ஸ் ஆரம்பிக்கலாம். Before starting your work think your parents, இந்த மாதிரியும் சொல்லலாம். So middle option is the correct answer. அதை விட்டு விட்டு அடுத்த தேர்வில் கவனம் செலுத்துவோம். இந்த தடவை ஃபெயில் ஆகிட்டேன், இந்த தடவை சரியாக படிக்கல, அடுத்த எக்ஸாமுக்கு நல்லா படி. எப்படி இங்கிலீஷில் சொல்கிறது?
Here two options are correct. First two options, leave that and concentrate on the next exam. Ignore the past and concentrate on the next exam. வாழ்க்கை ஏற்ற இறக்கங்களை உள்ளடக்கியது. ரொம்ப சிம்பிளான ஒரு sentence. Three options are correct. மூணு ஆப்ஷன்ஸுமே கரெக்ட். அதை வாட்ச் பாருங்கள், உங்களுக்கு ஈஸியாக புரியும். உங்களது முயற்சிகள் முன்னேற்றத்தை தரும். வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு எந்த ஆப்ஷன் கரெக்ட் அப்படிங்கிறத பாருங்கள். All the given three options are correct. So எல்லா ஆப்ஷன்ஸையும் ரீட் பண்ணி பாருங்கள், சேம் மீனிங் கொடுக்கும். ஸோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ட்ரான்ஸ்லேஷன் எக்ஸசைஸ் இந்த வீடியோவில் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இன்னொரு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான கிராமர் டாப்பிக்கோட பார்க்கலாம். Thanks for வாட்சிங் and thanks for your valuable comments.